டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஐயா எனக்கு முன்னாடி நீங்க பேசுங்க அப்படின்னாரு. அப்போ என்னோட கருத்துக்களை எல்லாம் நீங்க பேசிட்டீங்கன்னா நான் என்னத்த பேசுறது அப்படின்ட்டு எனக்கு நீங்க பின்னாடி பேசுங்க அப்படின்ட்டாரு. இப்போ கடைசியில பாத்தீங்கன்னா எனக்கு தான் ரொம்ப ஒரு டிபிக்கலான டாஸ்க் ஆகி போச்சு. ஏன்னா ஐயா ஒரு மாபெரும் அறிவுக்கடல், அவரே எல்லாம் என்ன பேசணுமோ அது எல்லாத்தையுமே பேசி முடிச்சுட்டாங்க. இனிமேல் நான் ஏதாவது புதுசா பேசணும் அப்படின்னா அதுல எதுவுமே இல்லை. இருந்தாலும் இன்றைய தலைப்பு என்ன சொல்லியிருக்கிறோம்? நீங்களும் கடவுள்தான். அதை சப்ஸ்டான்ஷியேட் பண்றதுக்காக ஐயா வந்து சொன்னாங்க, அகம் பிரம்மாஸ்மி. ஏன்னா எல்லாமே வேதங்கள், எந்த ஒரு மதமாக இருந்தாலும் அதுக்கு ஒரு அடிப்படையில ஒரு வேதங்கள், எல்லா வேதங்கள் எல்லா தத்துவங்களுடைய அடிப்படையில என்ன சொல்ல வரும்? அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். தத்துவமசி, அது நீயாக இருக்கிறாய். அயம் ஆத்மம் பிரம்மம், நான் ஆத்மா பிரம்மம், நான் கடவுள். எல்லாமே சொல்லியாச்சு. ஆனால் நம்ம இப்போ இந்த மொமெண்ட்ல மேபி கொஞ்சம் பூஸ்டப் ஆயிருக்கலாம். ஆனா இந்த நிகழ்ச்சியை விட்டுட்டு வெளியே போனதுக்கு அப்புறமா அப்படியே போயிட்டே இருப்போம், பைக்கில் போயிட்டே இருப்போம். அந்த இடத்துல நமக்கு என்ன தோணும்? நான் ஒரு கடன்காரனா இருக்கிறேன், சரி இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க வேண்டியதா இருக்குதே. அப்புறம் நம்மளோட யாராவது ஒரு நம்ம கீழே வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க நம்மளை பார்த்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்றாங்க, இது கூட உங்களுக்கு புரியல. அப்போ மனசுக்குள்ள ஓடும், யோ நான் முதலாளியா, நான் முதலாளி. அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும்போது ஒரு கட்சிக்கு ஒரு மீட்டிங் போறோம். அங்க போன உடனே நான் தொண்டன். அப்போ உங்களுடைய நான் அப்படிங்கிறது ஒவ்வொரு மொமெண்ட் டு மொமெண்ட் என்ன ஆகுது, சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இந்த மொமெண்ட் டு மொமெண்ட் சேஞ்ச் ஆகிற இந்த நான், அதை எப்படி நம்ம டிஃபைன் பண்றோம்? எப்படி டிஃபைன் பண்றோம்? சூழ்நிலை, இடம், பொருள், டைம், ஸ்பேஸ். இந்த டைம் அண்ட் ஸ்பேஸை வச்சு நம்மளுடைய நான் அப்படிங்கிறத டிஃபைன் பண்றோம். அதையும் தாண்டி நான் ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா, ராமன் எஃபெக்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமன் எஃபெக்ட், ராமன் விளைவுன்னு ஒரு தத்துவம் இருக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு அதிகப்படியான பதின் பருவத்தினர், அதாவது ஒரு நான் போன நிகழ்ச்சியில சொல்லியிருந்தேன், இந்த மாதிரியான குழந்தைகள் ஒரு 17-18 வயசு இருக்கிறவங்க வந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். அவங்க எல்லாருமே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறாங்க. போன நிகழ்வை காட்டிலும் இந்த நிகழ்வுல அதிகமாக கலந்துருக்காங்க.
அவங்க ஸ்கூல்ல படிச்சிருப்பாங்க, ஸ்பெக்ட்ரோமீட்டர் அப்படின்னு ஒரு தத்துவம் படிச்சிருப்பாங்க. இப்ப ராமன் எஃபெக்டை பத்தி ஏன் சொல்ல வந்தேன் இந்த இடத்துல அப்படின்னா, அவர் வந்து ஒளிவிலகல்ங்கிற ஒரு கொள்கையை வந்து கண்டுபிடிக்கிறாரு. கடல் ஏன் நீல நிறமா இருக்குது? அதுக்கு காரணம் வந்து கடல் வந்து நீல நிற ஒளியை மட்டுமே பிரதிபலிக்கிறது. அதனாலதான் நமக்கு ஒளி வந்து படுது, அது நீல நிறத்தை பிரதிபலிக்குது. அப்போ ஒரு கடலோட தன்மைக்கு என்ன ஒளி அலை வரிசை, அதுக்கு வந்து நீல நிறம். இப்ப சேர் இருக்குது, டேபிள் இருக்குது, கீழே ஒரு மேட் போட்டிருக்கிறோம். இதெல்லாம் நம்ம கன்வீனியன்ட்டுக்காக நம்மளுடைய அழகுக்காக போட்டிருக்கிறோம். ஆனா அது பிரதிபலிக்கக்கூடிய நிறம், நம்ம பார்க்கிற நிறம், கண்கள் எதை மட்டும் பார்க்கிறதுனா நிறத்தை மட்டுமே பார்க்கிறது. ஒளி நிறம் கூட கிடையாது, அது கூட நம்ம மனதினுடைய கற்பனை தான். ஆனா அது ஒளியை மட்டும்தான் பார்க்குது. இது எதுக்கு சொல்ல வர்றேன்னா, கண்கள் ஒளியை பார்க்கிறது, காதுகள் ஒளியை கேட்கிறது. ஆனா இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நம்ம மனம் என்ன சொல்லுது, இது சேர், இது டேபிள். இப்போ இந்த அறை திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா என்ன ஆகும்? வெறும் இருட்டு மட்டும்தான் தெரியும், வேற எதுவுமே தெரியாது. அப்போ எல்லாமே நம்மளை சுத்தி இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துடைய ரிஃப்ளெக்ஷன். இந்த ரிஃப்ளெக்ஷன்ஸ் மூலமாக, ஒரு நிழல்கள் மூலமாக நாம பல்வேறு வகையான விஷயங்களை உள்வாங்கி இதைத்தான் நான் என்று கட்டிக்கொள்கிறோம். புரிகிறதா? நம்மளுடைய நான் அப்படிங்கிறத நாம டிஃபைன் பண்றோம். ஒரு இடத்துல தொழிலாளின்னு டிஃபைன் பண்றோம், ஒரு இடத்துல முதலாளின்னு டிஃபைன் பண்றோம், ஒரு இடத்துல தொண்டன்னு டிஃபைன் பண்றோம், ஒரு இடத்துல தலைவன் டிஃபைன் பண்றோம். இல்ல எப்படி வேணாலும் இது எல்லாமே நம்மளுடைய life is an moment to moment. சின்ன வயசுல இருந்து பல்வேறு வகையான சீரியஸ் ஆஃப் மொமெண்ட்ஸ்ல நம்ம கிடைத்த அனுபவங்களின் அடிப்படையில நாம நான் அப்படிங்கிறத கட்டி கொண்டு விட்டோம். அது ரொம்ப ஆழமா ரொம்ப டெப்தா பதிஞ்சிட்டதுனால நாம என்னதான் புதிய கருத்துக்களை சொல்லிக்கிட்டே வந்தாலும் நம்மளுடைய பழைய ஒட்டுதல், அந்த பதிவுகள் வந்து போகாம, நீ வந்து என்னடா உன் வாழ்க்கை, நீ என்னத்தை சாதிக்கிற அப்படிங்கிற ஒரு விஷயம் மீண்டும் மீண்டும் வந்துட்டு இருக்குது. ஆனா இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க வர்றதன் மூலமாக we are trying to change that programming. ஏற்கனவே ப்ரீ ப்ரோக்ராமிங் பண்ணியிருக்கிறாங்க, உங்களை ஸ்கூல்ல ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க, காலேஜில் ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க, சமூகத்துல சொந்தக்காரங்க எல்லாருமே ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருக்கிறாங்க. We are trying to change that neuro linguistic programming. உங்களை எப்படி நியூரோ லிங்குவிஸ்டிக், லிங்குவிஸ்டிக்னா மொழி, மொழி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி சொற்களின் மூலமாக நாங்க என்ன பண்றோம், இல்ல நீங்க நார்மலான மனிதர்கள் கிடையாது, நீங்கள் கடவுள், நான் கடவுள், அகம் பிரம்மாஸ்மி, நான் கடவுள், நான் பிரம்மம். ஆனா என்னன்னா அதுக்கு ஒரு கேப் விழுந்துருச்சு. இந்த நான் அப்படிங்கிறத நம்ம இப்படிதான் டிஃபைன் பண்ணிட்டு இருக்கிறோம், போக போக மறந்துடுறோம். அப்போ சத்சங்கத்தின் மூலமாக இப்படியே நிறைய சத்சங்களை அட்டன் பண்ணும் பொழுது இந்த நான் அப்படிங்கிறது நான் சாதாரண செல்ஃப், அங்க பிரம்மன், அவரு அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன். இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது மில்கி வே கேலக்சியில இருக்கிறோம். மில்கி வே கேலக்சியில நம்ம ஒரு துகள், எர்த்துங்கிறது ஒரு துகள், பக்கத்துல இருக்கிறது ஆண்ட்ரோமேடன் கேலக்சி. அப்புறம் இந்த Andromedan galaxy, Milky Way galaxy மாதிரி கோடிக்கணக்கான கேலக்சி சுத்திட்டே இருக்குது. இந்த கோடிக்கணக்கான கேலக்சி எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு யூனிவர்ஸ். இந்த யூனிவர்ஸ் மாதிரியே மல்டிவர்ஸ் நிறைய இருக்குது. இதெல்லாம் நம்ம யூடியூப்ல பார்த்திருப்போம், இல்ல நம்ம ஷார்ட்ஸ்ல பார்த்திருப்போம். அப்போ சூரியன் அப்படிங்கிறதே நமக்கு வந்து கிட்டத்தட்ட சூரியன்ல இருந்து ஒளி வர்றதுக்கே நமக்கு 3.5 நிமிஷம் ஆகுது. இந்த சூரிய மண்டலத்தை கடந்து போறதுக்கே நமக்கு கிட்டத்தட்ட பல ஒளியாண்டுகள் தேவைப்படுது. ஒளியாண்டுகள்னா லைட்டோட வேகத்துல 3 லட்சம் கிலோமீட்டர் வேகத்துல பயணிச்சா கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் பயணிச்சாதான், கோடி ஆண்டுகள், கோடான கோடி ஆண்டுகள் பயணிச்சாதான் நீங்க நம்ம கேலக்சியை கடந்து அடுத்த கேலக்சிக்கே போக முடியும். அப்பேற்பட்ட இறைவன் நாமளா? அதை எப்படி நம்ம நம்புறது? அதான் ஈசாவாசிய உபநிஷத்துல சொல்லியிருக்கிறாங்க, ஈசன் சர்வ வித்தாகவும் இருக்கிறார், சர்வஞனாகவும் இருக்கிறார். சர்வ வித்துனா எல்லா உயிர்களுக்குமான அறிவு, சர்வ வித்து, அவரு சர்வஞன். ஆனா நம்ம என்ன சொல்றோம், அந்த ஈசனும் நானும் ஒண்ணுதான், சர்வம் ஈசமயம். அந்த சர்வம் ஈசமயம்னா அவரு ஈசன்னா நீங்களும் ஈசன் தான். இந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஏன் உணராம இருக்கிறோம்? ஏன் இது நமக்கு தெரியாம இருக்குது? மறுபடியும் ஐயா சொன்னார், திருமூலரை தான் நான் ரெஃபரன்ஸ் எடுக்கிறேன். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இப்படிதான் திருமூலர் தன்னுடைய முதல் அதிகாரத்தை ஆரம்பிக்கிறார். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம், வான்பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின். நான் கடவுள், அந்த வான்பற்றி நின்ற மறைபொருள் சொல்லிடின், ஊன் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம், இந்த உயிரை உடல் பற்றி நின்ற உணர்வுறு மந்திரம், தான் பற்ற பற்ற தலைப்படும் தானே. தன்னை பற்ற பற்ற நான் நான் அப்படின்றது ஒரு மெல்லிய உணர்வு. இன்னைக்கு மதியம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்ம ஒர்க் ஷாப்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். அப்போ ஒருத்தர் என்ன டக்குன்னு என்னங்க இது போட தெரியல அப்படிங்கிற போது உள்ளுக்குள்ள டக்குன்னு ஒரு உணர்வு வருது, டேய் நான் முதலாளிடா, அதனாலதான் நம்ம அதை சொன்னேன். அப்போ உள்ளுக்குள்ள உணர்வு வருது. அப்போ நாம என்ன சொல்றோம்னா, அற்பமான விஷயங்களை டிஃபைன் பண்ணிட்டு நம்மளுடைய அகங்காரம் வெளிப்படுது. அது தவறு இல்லை. நாம என்ன பண்ணணும், அதை வந்து கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ கவனிக்க கவனிக்க அந்த கவனம், that awareness is the meditation அப்படின்னு நிறைய நம்ம அடுத்தது பார்க்கலாம். இப்போ அந்த அகங்காரம் வெளிப்படுது. இந்த அகங்காரம் நான் அப்படிங்கிறது போய் எப்ப நம்ம தான் எல்லாமே ஒன்றுதான், சர்வம் ஈசன், நானும் இறைவனும் ஒன்றுதான். இந்த நான் போய் தானா வர்றது எப்போ? அப்போ ஒரு புருஷ லட்சணம் அப்படின்னு சொல்லி நம்ம வேதங்கள், அதாவது நம்மளுடைய வாழ்க்கையோடைய புருஷ லட்சணம். புருஷன்னா இந்த உயிர்கள், இந்த உயிர்களுடைய லட்சியம் என்னன்னா அறம், பொருள், இன்பம், வீடு பேறு. திருவள்ளுவர் வந்து அறம், பொருள், இன்பம் அப்படிங்கிறத மட்டும்தான் எழுதியிருக்கிறார். வீடு பேரை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக டெப்தா பேசல. ஏன்னா நீங்க அறம், பொருள், இன்பம் மூணுமே உங்களுக்கு சரியான அளவுல கிடைச்சதுன்னா வீடு பேரு கிடைக்கும். வீடு பேருன்றது முக்தி, அதாவது இறைவன், ஞானம் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிறது. இந்த அறம், பொருள், இன்பம், இந்த வீடு பேரு, இந்த வீடு பேரு எப்படி கிடைக்கும்? இப்ப இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறாங்க, முன்னோர்கள் ஏகப்பட்ட வழிமுறைகளை சொல்லியிருக்கிறாங்க. ஞான மார்க்கம், கர்ம யோகம், இல்ல பக்தி யோகம். இப்போ இந்த மாதிரியான மார்க்கங்கள்ல நம்மளை இணைச்சிக்கும் போது அது மாதிரியான மனிதர்களோட நம்ம மேலும் மேலும் கலந்து கலந்து பேச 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 இந்த மாதிரியான அறிவு, அந்த கேப் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு நம்ம மனதளவிலும் நம்ம மன அளவில நாம எப்பவுமே மறக்காது. இப்ப மறந்துடுறோம். இந்த ப்ரோக்ராம் முடிகிற வரைக்கும் நம்ம கடவுள் நினைச்சிட்டு இருப்போம். இந்த அட்லீஸ்ட் பைக்ல போற வரைக்கும் மைண்ட்ல நினைச்சிட்டு இருப்போம். வீட்டுக்கு போன உடனே ஏதோ ஒரு ப்ராப்ளம் வரும், உடனே அதெல்லாம் மறந்துட்டு சத்தம் போட ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த மார்க்கங்களின் மூலமாக நாம் நம்ம இறைவன் அப்படிங்கிறத மனப்பூர்வமாக, இப்ப அறிவுபூர்வமா தெரிஞ்சுக்கிட்டோம், அப்புறம் அதை மனப்பூர்வமா தெரிஞ்சுக்க போறோம். மனப்பூர்வமா தெரிஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு இதுல இருந்து விடுதலை கிடைக்குது. அறிவு முழுமை அது முக்தி அப்படின்னு அம்மா சொன்னாங்க அந்த பாடல சொல்லுது. அறிவு வந்து என்ன ஆகுது, முழுமை பெறுது. நான் இறைவன் அப்படிங்கிறத முழுமையா அதை தெரிஞ்சுக்கும் பொழுது அறிவு முழுமை, அது முக்தி. முக்தின்றது விடுதலை. விடுதலைங்கிறது வேற ஒண்ணும் இல்லை, ஞானம் தான் விடுதலை, ஞான விடுதலை. நான் வந்து துக்கி அல்ல. ஒரு ஆன்மீகத்துல வந்து ஒரு மெட்டஃபர் இருக்குது, ஓமை இருக்குது. பாம்பை வந்து சாரி கயிறை வந்து பாம்பா வந்து கற்பனை பண்ணிக்கிறோம். அப்புறம் நமக்கு டக்குன்னு ஒரு நிமிஷம் அது பாம்பு இல்லை, அது வெறும் கயிறு தான் அப்படின்னு நம்ம அறிவுல தான் தெரிகிறோம், வேற எங்கேயும் இல்லை. அது வந்து பாம்பு, ஏற்கனவே அது கயிறு தான். ஆனா நம்மளுடைய கற்பனையில அதை வந்து பாம்பா கற்பனை பண்ணிக்கிறோம். அப்படி கற்பனை பண்ண அந்த ஒரு விஷயம் ஞான ஒளி பிறந்த உடனே அதை வெறுமனே பாம்புன்னு இல்ல, அது வெறுமனே வெறும் கயிறு தான் அப்படின்னு உடனே அந்த பயம் போயிருது. அந்த பயம் போன அடுத்த நிமிஷம் பாம்பை பத்தின பயம் நமக்கு முடிஞ்சிருது. அந்த மாதிரி வாழ்க்கையை பற்றிய பயம் எப்பொழுது நமக்கு முழுமையாக விடுபடுகிறதோ அந்த இடம் விடுதலை. விடுதலை is nothing but முக்தி, அவ்வளவுதான். ஞானம் கிடைச்சது, நீ கடவுள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த நொடியில நீ விடுதலை அடைந்து விட்டாய். விடுதலை அடைஞ்சிட்டா அதுக்கு பேரு தான் முக்தி, வேற ஒண்ணும் இல்லை.
இதுதான் இந்த 4 வகையான புருஷ லட்சணம். அறிவு, சாரி, அறம், பொருள், இன்பம். அறம், பொருள், இன்பம்ங்கிறது நம்ம எல்லா நிகழ்ச்சிகள்லையுமே பேசிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வந்து அறத்தோட வாழணும், இன்பமயமாக குழந்தை குட்டிகளோட இருக்கிறோம், அப்புறம் பொருள் சேர்க்கணும் வாழ்றதுக்கு. ஆனா இது எல்லாருமே முடிவா என்ன இருக்குது, ஏன்னா நம்ம எங்க போய் சேர போறோங்கிறது தெரியாது. We are attending lot of funerals. இதெல்லாம் போகும்போது நமக்கு ஒரு சின்ன பயம் ஏற்படுது, அச்சம் ஏற்படுது. அப்போ எத்தனை தான் சம்பாரிச்சாலும் எத்தனை தான் நம்ம எங்க கொண்டு போக போறோம், ஒண்ணுமே இல்லை. அப்போ at that point we are thinking what is the purpose of life. அப்போ அதுதான் வீடு பேறு. இதுல கடைசியா சொல்லி ஒரே ஒரு கதையை சொல்லி முடிச்சுக்கிறேன். நாரதர் ஒரு நாள் வாக்கிங் போயிட்டு இருக்கிறாரு. அப்போ ஒரு முனிவர் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டு தவம் செஞ்சுட்டே இருக்கிறாரு. தவம் எதுக்காக? வீடு பேர் அடையணும், முக்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த முனிவரை சந்திக்கும் பொழுது, ஐயா நீங்க எங்கெங்க போயிட்டு இருக்கிறீங்க? நான் இந்த நாராயணரை போய் பார்க்க போயிட்டு இருக்கேன் வைகுண்டத்துக்கு. சரி, போயிட்டு வரும் பொழுது எனக்கு எப்போ முக்தி கிடைக்கும்னு கேளுங்க, கேட்டு சொல்லுங்க அப்படின்னு அவர் சொல்றாரு. சரிங்க நான் போய் கேட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்புறம் அங்க ஒருத்தர், இன்னொருத்தர் அங்க பாத்தீங்கன்னா ஒருத்தர் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாரு ஒரு மரத்துக்கு கீழே. உங்களுக்கு எப்போ நீங்க எங்கேயா போயிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நாராயணரை பார்க்க போயிட்டு இருக்கிறேன். சரி, எனக்கு எப்போ முக்தி கிடைக்கும் நாராயணரை கேட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ அவர் போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வராரு. ரிட்டர்ன் வரும்போது முனிவர் ரொம்ப வேகமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. சரி, எப்படியாவது சீக்கிரமா போய் கேட்டாகணும்னு சொல்லிட்டு நாரதர் அங்க வர்றதுக்கு முன்னாடி இவர் அங்கிருந்து வேக வேகமா ஓடி போய், ஐயா சாமி எப்ப எனக்கு முக்தி கிடைக்கும்னு கேட்கிறாரு அந்த முனிவர். உடனே நாரதர் கீழே இருந்து ஒரு மண் அள்ளி, பாத்தீங்களா மண்ணு, இந்த மண்ணு எவ்வளவு துகள் இருக்குதோ அத்தனை பிறவிகள் எடுத்தா தான் உனக்கு முக்தி கிடைக்கும்னு சொன்ன உடனே அவருக்கு ஒரே அழுக. அடப்பா, இத்தனை வருஷமா தவம் இருந்து எனக்கு இன்னமும் அடா முக்தி கிடைக்கல அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அழுகப்பட்டு அப்படியே அந்த பக்கம் ஓரம் போய் அழுதுட்டு இருக்கிறாரு. இன்னொருத்தர் டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்கறாங்க, எனக்கு எங்க எப்பங்க முக்தி கிடைக்கும்னு சொன்னாருன்னு. இந்த மரம் இருக்கு இல்லையா, மரத்துல எத்தனை இலைகள் இருக்குது, அத்தனை இலைகள் இருக்குதோ அத்தனை பிறவிகள் எடுத்தா தான் உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, இப்பவே நான் சந்தோஷமா இருக்கிறேன், எனக்கு இத்தனை பிறவி கிடைக்குதா, எனக்கு இன்னும் சந்தோஷம் தான், I am very ஹாப்பின்னு சொல்லிட்டு அவர் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாரு. என்ன சொல்ல வருதுன்னா அந்த கருத்து, நம்ம இறைவனிடம் முழுமையாக நம்மை சரணடையும் பொழுது எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் நம்மளுடைய செயல்கள் எல்லாத்தையுமே அந்த இறைவனுக்கு ஒப்படைத்துட்டதுனால நமக்கு எந்த விதமான பேர்டனும் இல்லை. அதான் ரமண மகரிஷி தன்னோட நான் யாருங்கிற புத்தகத்துல சொல்லியிருப்பாரு. ஒருத்தர் ரயில் பெட்டியில போயிட்டு இருக்கும் பொழுது தன்னோட சுமைகள் எல்லாம் என்ன பண்ணுவான், ரயில் பெட்டியில இறக்கி வச்சிருவான். அப்படி இறக்கி வச்சிட்டதுனால அவன் சுகமா பயணிப்பான். ரயில் பெட்டியில ஏறி உட்காந்துட்டு அங்க தலையில சுமந்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த மாதிரி நம்மளோட சுமைகளை எல்லாத்தையுமே இறைவன்கிற ரயில்ல இறக்கி வச்சுட்டு நம்ம ரொம்ப ஃப்ரீயா ஜாலியா இதை டிராவல் பண்ணுவோம். இது கொஞ்சம் கடினமான ஒரு விஷயம்தான், நம்ம இறக்கி வைக்கிறது தான் பிரச்சனை. It will be a heuristic one. அது ஒரு தம் ரூல் மாதிரி டெஃபினட்டா நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.